இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு அதிகாலை வேளையில் ஒருவன் ஒரு துறவியினை காண செல்கிறான். அவரிடம் சென்று ஒரு கேள்வி கேட்கிறான். அந்த கேள்வி என்ன தெரியுமா? மனித வாழ்வினை தீர்மானிப்பது அவனுடைய மதியா அல்லது விதியா என்று கேட்கிறான். துறவியும் புன்னகைத்து கொண்டே அவனை பார்த்து, நீ ஒரு காலை தூக்கி நில் என்று கூறுகிறார். உடனே அவன் இடது காலை தூக்கி வலது காலினால் நிற்கிறான். இப்பொழுது மறுபடியும் துறவி மற்றொரு காலையும் தூக்கிவிடு என்று கூறுகிறார். இப்பொழுது அவனுக்கு சரியான கோபம் வருகிறது. நம் வடிவேல் ஜோக் மாதிரி என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறதே என்று நினைத்து கொண்டு அவரை பார்த்து கேட்கிறான், ஐயா, இரண்டு காலையும் தூக்கி எப்படி நிற்பேன் என்று. அப்பொழுதுதான் துறவி கூறுகிறார், நீ நான் ஒரு காலை தூக்க சொல்லும்போது வலது காலில் நின்று கொண்டு இடது காலை தூக்கினாய். அதை தீர்மானித்தது உன்னுடைய மதி. இரண்டு காலையும் தூக்க முடியாது என்பதுதான் விதி என்று கூறுகிறார். என்ன நண்பர்களே, விதிக்கும் மதிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் புரிந்திருக்கும் அல்லவா? ஆனால் விதிக்கும் மதிக்கும் இடையே உள்ள தொடர்பையும் தெரிந்து கொள்வோம். விதியை மதியினால் மாற்ற முடியும். இதற்கு ஒரு சரியான எக்ஸாம்பிளாக ஹெலன் கெல்லர் அவர்களை கூறலாம். அவர் பிறந்து சில மாதங்களிலே அவருக்கு விஷக்காய்ச்சல் வந்து அவருடைய கேட்கும் திறன், பேசும் திறன், பார்க்கும் திறன் எல்லாமே பறிபோய் விட்டது. ஆனால் அவர் இதெல்லாம் என் விதி என்று நினைத்து புலம்பி அப்படியே வாழ்ந்து விடவில்லை. தன் மதியை கொண்டு கடின முயற்சி செய்து பேசும் திறன் பெற்றதோடு மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பேச்சாளராகவும் திகழ்ந்தார். நமக்கு ஏற்படும் இடர்பாடுகள் அனைத்தையும் விதி என்று நொந்து அப்படியே உடைந்து இருந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட விதிகளையும் மதியினால் வெல்ல முடியும். விதியினை மதியினால் வென்று வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க்கையை நிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.